இது என்ன வண்டினா மேஸ்ட்ரோ எட்ஜு. இது வந்து நேற்றே ஸ்டார்ட் ஆகாமல் நின்றுச்சு வண்டி. ஸ்டார்ட் ஆகலை, போய் நான் கொஞ்சம் தூரமாக நின்றுச்சு. போய் நான் போய் கிக்கரை அமைச்சு பார்த்தேன். ஆனால் ரூல்ஸ் எடுக்கல. நான் வெளியில் எங்கேயோ போயிட்டுருக்கல, கால் பண்ணாங்க. சரி, நான் அப்படியே அந்த இடத்துக்கு போயிட்டேன். போயிட்டு முயற்சி பார்த்தேன், கிக்கர் ஃப்ரீயாக இருந்துச்சு. கிக்கர் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா கம்போர்ஸ் அவுட் ஆச்சுன்னு அர்த்தம். இன்ஜினில் தம் இருக்காது. கொஞ்சம் நிப்பாட்டிச்சு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் டோப் பண்ணி கொண்டாந்து அவங்ககிட்ட நைட்டே எடுத்து கொடுத்துட்டு காலையில் நீங்கள் ஸ்டார்ட் ஆகுன்னு சொன்னேன். ஆனால் காலையிலையும் ஸ்டார்ட் ஆகலை. ஆமாம், அதோட ஃபோன் பண்ணா இப்போ தான் போய் எடுக்க முடிஞ்சது. எடுத்து ஒவ்வொன்றா செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, ஏர் ஃபில்டரை கழட்டி விட்டு ஸ்டார்ட் பண்ண, உள்ள ஆயில் ஸ்டார்ட் பண்ணேன், ஸ்டார்ட் ஆகலை. ஏர் ஃபில்டரை கழட்டி விட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். பெரிய சம்பவம் தான் நடந்துச்சு. டப்புன்னு கீழே நினச்சது, வண்டி தீ பிடிச்சிருச்சு. தீ பிடிச்சது ஒரு பக்கம் இருக்கட்டு, இந்த வண்டியில் வந்து பெட்ரோல் வந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் வர்றேன். ஆனால் இந்த வண்டியில் அமைப்பு எப்படி இருக்குன்னா ஸ்டார்ட் பண்ணாமே வருது. வேறு ஏதாவது இந்த வால்வு ஏதாவது ஏர் கம்ப்ளைண்ட் இருந்தால் அதுவாக வரும் பெட்ரோலு. அந்த மாதிரி வேறு பெட்ரோல் வருது. நான் நினைச்சேன் கிக்கரை போட்டு அடிச்சுக்கிட்டு கஸ்டமர் ஆக்சிடென்ட் திரும்பி பிடிக்க சொல்லிட்டு கிக்கர் அடித்தேன். வண்டி டப்புன்னு இந்த தீ பிடிச்சிருச்சு. எனக்கு உயிரே போயிடுச்சு கொஞ்ச நேரம். அப்புறம் என்ன பண்ணேன், தண்ணி குடம் எப்போவுமே என்கிட்ட ஒரு குடம் எப்போவுமே இந்த மாதிரி தண்ணி அள்ளி வச்சுருப்பேன். ஒரு குடம் புழக்கத்துக்கு எப்போவுமே இருக்குது. இன்றைக்கின்னு பார்த்து தண்ணி குடம் ஃபுல்லாக வேறு இருந்துச்சு. டபக்குன்னு தூக்கி ஒரு தண்ணி குடத்தை கவுத்திட்டேன். இல்லை கவுத்துனனால இன்னைக்கு தப்பிச்சேன். இல்லாட்டினாக்க இன்றைக்கி நிலமை வேறு மாதிரி ஆயிருக்கு, பெரிய சம்பவமாக ஆயிருக்கு. அதனால என்ன செய்ய, வண்டி இண்டி ஸ்டார்டிங் டைம்ல வந்து ரொம்ப ஏதாச்சும் ரொம்ப ரொம்ப மட்டும் கிக்கர் அடிக்க வேணாம். முதல்ல என்னென்ன கம்ப்ளைண்ட் ஓனாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. பெட்ரோல் இறங்குதா, எல்லாமே கரெக்டாக இருக்காங்கிற பார்த்துட்டு நீங்கள் அடுத்துங்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். ஆமாம், அந்த தீ பிடிச்சி போய் தண்ணி ஊற்றி வச்சுருக்க பார்த்தீங்களா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. கொஞ்சம் நான் யோசிக்கலைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் டீப்பில் வந்து பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்காக வருது. இந்த டீப்பு கொஞ்சம் பிடிச்சிச்சின்னா இலக்கிடும். பெட்ரோல் இல்லை கசஞ்சிச்சுன்னா பார்த்துக்குங்க தீ எவ்வளோ எவ்வளோ பரவும்னு. பெட்ரோல் எங்கெங்கேயோ ஓடுது, அங்கேயும் தீ பரவிடும். அதனால கவனக்குறைவாக யாரும் வேலை வைக்காதீங்க. முன்னெச்சரிக்கை எப்போவுமே சரி. உங்களுக்கு உங்கள் கடையில் ஒரு தண்ணி இந்த இது வந்து இந்த ஃபயர் ஆஃப் பண்ணும்ல, அந்த சிலிண்டர் வாங்கி வச்சுக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா என்னை மாதிரி தண்ணி குடமாக ரெடியாக இருக்கணும் எப்போவுமே சரி. நல்லா தண்ணி தண்ணி குடமாக ரெடியாக இருந்தால் தான் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே செய்ய முடியும். நம்ம இன்றைக்கி அந்த தண்ணி குடம் இருந்தனால தான் தப்பிச்சேன். தாத்திலா டப்பக்கன்னு தூக்கி கவுத்திட்டு மறுபடியும் போய் அடுத்த குடத்தை தண்ணி அள்ளி வச்சுட்டேன். இல்லாட்டினாக்க இன்றைக்கி என்னை வச்சு செஞ்சுருக்கேன். ஆமாம், அதனால் எல்லாரும் கவனக்குறைவாக இருக்காதீங்க. எப்போவுமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை கடையில் ஏதாவது பொருளை எடுத்து வச்சுக்கிறோங்க. தீ அணைக்கிறாப்புல ஒரு அடிபட்டால் ஒரு பேண்டேஜ் போடுறப்ப ஏதாவது ஒன்று கடையில் இருந்துக்கிட்டே இருக்குன்னு கவனமாக இருங்க.